vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான கேள்விகளும் நேயர்கள் கேட்ட கேள்விகளும் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். சாரும் தெளிவான பதில்கள் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வாரமும் நிறைய முக்கியமான கேள்விகள் இருக்கு, நேயர்கள் கேட்ட கேள்விகளும் இருக்கு. சாரும் பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்குள்ள நம்ம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடிகளுக்கும். இன்னைக்காக சார் நான் சொல்லார் பார்ப்போம்.
கண்டிப்பா சார். இப்ப பாத்தீங்கன்னா குறுகிய காலகட்டத்துல டெங்கு காய்ச்சல் வந்து நிறைய பேருக்கு வந்து பரவி இருக்கு சார்.
ஆமாம்,
இதனால மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்படுறாங்க இந்த டெங்கு காய்ச்சல் மூலமா. சோ இந்த தொற்று வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இல்ல வந்து வரப்போற காலகட்டங்களை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்த வாட்டி சுகாதாரம் மேன்மைப்படுத்தும், நல்ல வழி பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாவது என்னென்னா, இந்த கொசுனால் தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது. கொசு எதிர்பார்க்காம நிறைய இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதுக்கான வழிமுறைகள் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாமல் ரெண்டாவது என்னென்னா, இந்த டெங்கு வந்து எல்லா இடத்துலையும் பரவின்னு இருக்குது, எல்லா இதுலேயும் வந்து இருக்குது. கொஞ்சம் இந்த 2-3 மாதத்துக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மழைக்காலம் வரப்போ அதுக்கு வழிமுறைகள் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத சொல்ல. இந்த மழைக்காலம் ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் மக்கள் உணவு வழிமுறைகள் கரெக்டாக இருக்கிறது நல்லது. ஸோ 99% ஃப்ரோசன் ஃபுட் சாப்பிடாதீங்க, புரியுதா உங்களுக்கு? அதை குறைச்சிக்கோங்க. அது இல்லாமல் வெளி வட்டார பழக்கங்கள் ரொம்ப குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சில உணவு வழிமுறைகளால் இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் ஆடி மாதம் வந்தாவே நோயின்றது இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே உங்களுக்கு வந்து நோயின்ற ஒரு பரவக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால தான் இந்த ஆடி மாதத்துக்கான வழிமுறைகளே நம்ம பண்ணுறோம். அதனால தான் தெய்வ வழிமுறைகள் பண்ணி கூழ் ஊற்றுறது, கூழ் உடம்புக்கு உண்டான உணவுகள் எடுக்கிறது, காய்கறிகள் எடுக்கிறது. சில வீட்டில் வந்து நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஆடி மாதத்தோட வழியில் பார்த்தீங்கன்னா கிருமிகள் உருவாகும். இந்த கிருமிகள் ஏன்னா கோடை நமக்கு வந்து வெயில் வந்து குறைஞ்சி மழை ஆரம்பிக்கிற சந்தி, இந்த சந்தியை தான் வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த சந்தி வர காலத்தில் வந்து காஸ்மிக்கோட எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த காஸ்மிக்கோட எனர்ஜியோட இது பார்த்தீங்கன்னா அதனால என்ன பண்ணாங்கன்னா நிறைய கோயிலில் தார தம்பட்டெல்லாம் வச்சு வழி பண்ணதுக்கு காரணம் என்னென்னா நெகட்டிவ் ரேஸ் இருக்கும். அந்த காலத்தில் வந்து அம்மைகள் புரியுதா, தட்டம்மை பெரியம்மை எல்லாம் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம். ஏன்னா அந்த ஹீட்டு குறையிற நேரத்தில் பாடியோட டெம்பரேச்சர்ஸ் அதிகமாகறதுனால அந்த ஹீட்டு தாங்க முடியாமல் இந்த தட்டம்மைகள் பெரியம்மைகள் புரியுதாக்கு சில நிறைய அதுக்கான பேர் வச்சுருப்பாங்க. அதுக்கான வழிமுறைகள் வர்றதுக்கான காரணம் இருக்குது. அது மாதிரியே தான் ஆடி மாதம் வர சொல்ல இந்த மழைகள் வரப்போ நமக்கு என்ன ஆகிடுன்னா இந்த மாதிரி டெங்கு காய்ச்சல், இந்த வைரல், நிறைய வைரல் ஒவ்வொரு வீட்லையுமே இப்போ பர்டிகுலராக வரக்கூடிய வைரல் 3 வாரம் 2 வாரம்னு இருக்குது. ஸோ ஒரு வாரம் இருக்கும், 7 நாள் இருக்கும், இல்லை 5 நாள் இருக்கும், ஒரு 8 நாள் அது சரியாயிடும். ஆனால் இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாரம் 3 வாரம் அப்படின்ற ஒரு கண்டினியூஷனாக இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் மக்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து கவனமாக இருக்கும், ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கவனமாக இருக்கும். ஸோ இது என்னென்னா இந்த பிள்ளைகளோட கவனமாக இருக்கிறதுனால மெயினாக வந்து நம்ம வந்து வெஜிடபிள் வந்து நிறைய சூப் எடுக்கிறது நல்லது. ஸோ நல்லா காய்ச்சி அதுக்கான வழிமுறைகள் பண்ணி இந்த பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எதிர்ப்பு தன்மைகள் உருவாகும். எதெல்லாம் எதிர்ப்பு தன்மைகள் இருக்கோ அதுக்கான காய்கறிகள் எடுக்கிறது நல்லது. எதிர்ப்பு தன்மையான வழிமுறைகள் இருக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா இந்த டெங்கு காய்ச்சலே சிலருக்கு வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுது உங்களுக்கு? ஏன்னா உடம்பு முடியாமல் வீக் ஆகிட்டாங்கன்னா அந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது. அப்போது அவங்க அதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லுவேன்.
எந்த விதமான தொற்றா இருந்தாலுமே வந்து சரியான உணவு முறை எடுத்துக்கிட்டா வந்து அதுல இருந்து சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
நல்லா இருக்கும்.
தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். விபத்துகள், நம்ம வந்து விபத்துகள் பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம நிகழ்ச்சியிலே பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாம வரப்போற பிரச்சனைகள் பத்தியுமே நம்ம நிறைய பேசியிருக்கோம் கடந்த வாரம் கூட. இதுல குறிப்பா வந்துட்டு ரயில் விபத்து வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு சார். இதனால வந்து மக்கள் மத்தியில ரயில்ல போலாமா வேணாமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே அதிகப்படியா பயன்படுத்தக்கூடிய வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் அப்படின்னா அது வந்து கண்டிப்பா வந்து ரயிலா தான் இருக்கும்.
கண்டிப்பாக.
ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து ரயில் விபத்து நார்த்தில் 4 பேர் இறந்துருக்காங்க. மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு சார். சார், இது எப்பதான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நிற்கும்?
சில கவனக்குறைகள் இதில் நடக்குதுன்றதை சொல்கிறார். ஸோ மக்கள் வந்து கவனமாக இருக்கணும். அவங்களோட இது வந்து கரெக்டான பாதைகள் கரெக்டாக இருக்கா, பாதைகள் வழியில் இருக்கா, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு வழியாக அதை கரெக்டான சரிபாதைகள் பண்ணாதான் இந்த விபத்துகள் வந்து இதுவாகும். மெயினாக நம்மளோட கவனக்குறைகள். ஸோ அந்த மெயினாக நமக்கு எல்லாருக்குமே அந்த மனசில் சில விரக்தி இருக்குது, சில வழி சில கவனக்குறைகள்னால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இது போக போக அது இல்லாமல் மெயினாகவே இந்த ஹாரோஸ்கோப் எடுத்திங்கன்னா, இப்போ வந்து ஜாதக ரீதியாக எடுத்திங்கன்னா, இல்லைன்னா உங்களுக்கு வந்து பூமியோட ஜாதகத்தை எடுத்தீங்கன்னாவே 2026 வரைக்குமே நமக்கு பலன் உண்டு. ஸோ 2026க்குமே சனி தனித்து நிற்கிறான். ஸோ அதனால் ஆபத்துக்கள் ஒன்று, ட்ரெயின் ஆபத்துகள், ரெண்டாவது வந்து உங்களுக்கு சுரங்கப்பாதையில் வேலை செய்கிறவங்களோட வழி, நிறைய சுரங்கப்பாதைகள் சடனாக இதுவாகிடுது. புரியுதா எனக்கு? எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி வழிகள், அது மாதிரியா நிறைய வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய நிலையில் இருக்கவங்க, இந்த பஸ் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைகள், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. புரியுதா எனக்கு? எல்லாமே நம்ம ஈஸியாக போயிடலாம், ஈஸியாக அந்த மாதிரி நினைக்க வேணாம். 2026 கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஒரு தெய்வ பலங்கள் நம்மளை காப்பாற்ற தான் செய்யும். அந்த பலங்கள் அதையும் மீறி இதுக்கான வழிகள் வருது. இந்த இன்சிடென்ட் நடக்குதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து முன்கூட்டியே சில பாதைகள் நல்லா இல்லைன்னா எச்சரிக்கை பண்ணுறது, இந்த பாதைகள் மக்களும் சேர்ந்து அதுக்கான எச்சரிக்கை பண்ண அவங்களுக்கும் வந்து அதை இது வழி பண்ணி கொடுத்தாங்கன்னா அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ மக்களை எதனா பார்த்தாங்கன்னா அதை எச்சரிக்கை பண்ணினா, ஒரு பள்ளம் இருக்குதோ இல்லை ஒரு இடத்துல அந்த தண்டவாளங்கள் வந்து உடஞ்சி இருக்குதோ உடனே வந்து மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்து அதுக்கான வழி பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லது. சில கவனக்குறைகள்னால வரும், இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அதாவது பிரளயங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ 2026க்கு அப்புறம் வேர்ல்டே மாறுது. அதுக்கான வழிமுறைகள்லாம் இன்னும் நல்லாயிடும். இன்னும் அட்வான்ஸ் டெக்னாலஜி வர சொல்ல இதெல்லாம் ஒன்றும் இல்லைன்ற மாதிரியே ஆயிடும்.
சரி, இப்போ ஒரு பக்கம் வந்து விபத்துகளால வந்து மக்கள் பயத்துல இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து இந்த கட்டண உயர்வு நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு சார். இப்போ ரீசெண்ட் டேஸ்ல கூட வந்து மின்சார கட்டணம் உயர்வு. ஸோ இந்த மாதிரி நிலைகள்லாம் எப்போ சார் மாறும்? ப்ளஸ் வந்து வரப்போற காலகட்டங்கள்ல எந்த மாதிரி சார் இருக்கும் இந்த விலைவாசி எல்லாம்?
அதாவது மின்சார வழிமுறைகளை பற்றி நம்ம வழி பண்ண முடியாது. ஏன்னா போதிய வழிமுறைகள் அவங்களுக்கு இல்லை. அதனால தான் இந்த கட்டணத்தை உயர்த்துறாங்க. அவங்களும் நிறைய சேலரி கொடுக்கணும், வழி பண்ணணும், எல்லா விஷயங்களும் அவங்களும் கவனிக்கணும். அது இல்லாமல் நமக்கு இவ்வளோ மெகாவேட்ஸ் நமக்கு கிடைக்கணும், கிடைச்சாதான் இதை வந்து வழி பண்ண முடியும். அதனால தான் அந்த ஏற்றுதல் வழி பண்ணுறதெல்லாம் செய்கிறாங்க. அதே நேரத்தில் மெயினாக நம்ம வந்து சோலார், இப்போ நமக்கு இருக்கக்கூடிய புரிதவங்களுக்கு சூரிய இதில் வெப்பத்தில் கரண்ட்டை உருவாக்கக்கூடிய தன்மை எப்போ வருதோ அது நல்லது. எல்லார் வீட்டுக்குமே அது வரணும். எல்லார் வீட்டுக்கான வழிகள் இப்போ நிறைய கவர்மெண்ட்டே சப்சிடி கொடுக்குது, நிறைய வழிகள் பண்ண அது எடுத்துன்னு வந்தால் பாதி இல்லை முக்கால் அளவு நம்மளோட கரண்ட்டோட, அது இல்லாமல் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல நிறைய நம்ம ஏசி ஈசி எல்லாமே நமக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நம்ம போக மீதி கரண்ட்டை விநியோகம் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. குஜராத் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதுதான். குஜராத்தில் நிறைய பேர் வீட்டில் இதுதான் இருக்குது. டெல்லியில் போனீங்கன்னா இருக்குது, இப்போ ஆக்ராவில் போனீங்கன்னா அந்த மாதிரியா வந்துடுச்சு. ஸோ நார்த்தில் நிறைய இடத்துல வந்து ஹைதராபாத்லாம் நிறைய வந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரியான நிலைமைகள் இப்போ வர சொல்ல இதை நிறைய நம்ம எடுத்துன்னு வர்றது நல்லது. ஸோ தமிழ்நாட்டுக்கு இது மறைகள் எடுத்துன்னு வர சொல்ல சோலார் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக இதோட நிலைகள் வந்து குறைஞ்சிரும். இது ஒரு வந்து நமக்கு வந்து தேவையில்லை அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம எடுத்துன்னு வந்துடலாம். அந்த மாதிரி நிலைமைகள் வர சொல்ல நமக்கு வந்து உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்லையுமே ஒரு மின்சாரம் உருவாக்குறது, ஒவ்வொரு வீட்லையுமே ஒரு இடத்துல கொஞ்சம் இந்த சோலார் சிஸ்டத்தை போட்டுக்கிறது, அப்படி உருவாக்க சொல்ல ஒரு பெரிய பலன் நமக்கு காத்திருக்கு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஆகிடும். இதை பற்றி கவலைப்பட வேணாம். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இதை மாற்றிப்போம். ஸோ இந்த ரேட் ஏறுனால மாற்ற சொல்ல இந்த நிலை குறைஞ்சி நம்ம வழிமுறைகள் நல்லா ஆகிடும் அப்படின்றத சொல்கிறார்.
மின்சார கட்டணம் வந்து உயருது அப்படின்னு சொல்லி வருத்தப்படாம அதுக்கான சரியான பதில் வந்து நீங்களே கொடுத்துட்டீங்க. ஸோ அதை அவங்க கண்டிப்பா வந்து பயன்படுத்திக்கணும் சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். பங்கு சந்தையோட நிலவரம் பத்தி நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து பங்கு சந்தை உச்சத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். முதலீட்டாளர்கள்லாம் ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்காங்க. ஸோ இனி வரப்போற காலகட்டத்துல வந்து பங்கு சந்தை எப்படி சார் இருக்கும்? தங்கத்தினோட விலை உயருமா இல்ல மற்ற விலைவாசிகள்லாம் எப்படி சார் இருக்கும்?
கண்டிப்பாக என்னென்னா மக்கள் வந்து கவனத்தோடு இருக்கணும். நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய வழிகள் போட்டு மாட்டிக்காதீங்க. ஷேர் மார்க்கெட்டில் என்ன குதூகலங்கள் கொடுத்தாலும் சிலர் அழிவை நோக்கி தான் போகிறாங்க. நிறைய பேர் அழிஞ்சிருக்காங்க, நிறைய பேர் பணம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் மக்கள் கவனத்தோடு இருந்து செயல். ஆனால் இந்த தடவை இந்த இயர், இந்த மந்த் எண்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்துவாங்க. இந்த மந்த் எண்டு வரைக்கும் சில ஃப்ளெக்சிபிள் இருக்கலாம். ஆனால் அடுத்த மாதம் முழுதுமே ஷேர் நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த மாதம் முழுதுமே ஷேர் ரொம்ப அருமையான ஒரு நிலைமையில இருக்குது. அந்த நிலைமை நமக்கு வர சொல்ல மக்களோட இன்வெஸ்ட்மெண்ட், சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எடுக்கிறத பாருங்கள். அதுக்கான வழிமுறைகள் நல்லது தான். இருந்தாலும் ரொம்ப போட்டு மாட்டிக்கின்னு பணம் இல்லாமல் தவிக்காதீங்க.
ஸோ பணம் இல்லாமல் கடன் வாங்கி போட்டு செய்யாதீங்க. ஸோ நிறைய கடனில் போய் மூழ்கிடாதீங்க. ஆனால் வழி வரும், கண்டிப்பாக செய்யக்கூடிய தன்மைகள் இருக்குது. நமக்கு அந்த அறிவு தன்மைகள் எட்டிய அளவுக்கு எவ்வளோ செய்யணுமோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக இதில் வெற்றி இருக்குது. ஒரு பெரிய வெற்றியை நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். அது இல்லாமல் இந்தியன் மார்க்கெட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தியனோட எக்கனாமிக் வந்து மிகப்பெரிய அளவில் போகும். இதோட எக்கனாமிக்கோட லெவல் வந்து நல்ல மடங்கு உருவாக்குறோம். அது இல்லாமல் இந்தியா நம்பர் 1 எக்கனாமிக்கில் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய காலங்கள் இருக்குது. ஒன்று காய்கறிகள், அது இல்லாமல் விலைவாசி உயர்வுகள், இது எதிர்பார்க்காத விலைகள் வந்து ரொம்ப ஏறப்போகுது. ஸோ மக்கள் 2026 வரைக்கும் கவனமாக இருக்கணும். ஸோ இதோட நிலைமை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது other countries, America, Europe, London, அது இல்லாமல் சில அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா பணத்துக்கு பிரச்சனையாகிடுவாங்க. பணம் வந்து பிரபலமாகி உணவு பற்றாக்குறைகள் ஏற்பட்டு நிறைய பொருட்கள் அத்தியாவசியமாக ஏறக்கூடிய நிலைமைகள் வரப்போகுது. ஸோ இந்த நிலைமைகளில் எக்கனாமிக் மிகப்பெரிய கிரைசஸ் ஏற்பட போகுது. அந்த எக்கனாமிக்கில் இந்தியா நம்பர் 1 ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஸோ இந்தியாவோட எக்கனாமிக்ஸ் வந்து டெவலப் ஆகிடும். அந்த டெவலப் ஆகிற நிலைமை வரணுன்னா மக்கள் அறிவுத்தன்மை, அவங்களோட செயல், அதை யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அப்படி வர சொல்ல நமக்கு வரக்கூடிய ஷேர்ஸ் எல்லாமே பணம். அப்போது ஒரு நாட்டோட பணங்கள் வந்து நிறைய நமக்கு வர ஆரம்பிச்சிச்சுன்னா மக்கள் மனசில் ஒரு திருப்தி இருக்கும், மனசு வந்து மைண்ட் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்பட போது அந்த நிலைமை இந்தியாவில் ஏற்படுறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சில கண்ட்ரிகள் ரஷ்யா, இந்தியா, அதர் சிங்கப்பூர், இந்த மாதிரி கண்ட்ரிகள், மலேசியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ஷேர்ஸ் அவங்களுக்கு டெவலப் ஆகி சில பொருட்கள் அவங்களுக்கு வந்து நல்ல விலைவாசி ஆகி அவங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். ஏன்னா ரஷ்யா பார்த்தீங்கன்னா எண்ணெய் அதிகமாக அவங்க கொடுக்கும். ஏன்னா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி, அதர் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா எண்ணெயோட சில நிறைய கண்ட்ரிகள் வந்து ஷட் டவுன் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கம்பெனியாக இருக்கக்கூடிய எல்லாம் ஷட் டவுன் ஆகும். சில ஷட் டவுன்லாம் மூட போப்போ நிறைய பேர் வேலை வாய்ப்புகள் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அதர் கண்ட்ரீஸில். ஆனால் அதே டைமில் இங்கே சில யூனிட்களை ஆரம்பித்து இங்கே டெவலப் ஆக சொல்ல இந்தியாவில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார். அதனால் தாராளமாக ஷேர்ஸில் இறங்குங்க. இறங்கி அதுக்கான அறிவு கூர்மையாக செய்யுங்க. இந்த பொருள் ஏறும்னா கண்டிப்பாக அதுக்கு வழிமுறையாக பண்ணுங்க. அப்படி பண்ண சொல்ல கண்டிப்பாக பெரிய டெவலப்மெண்ட் இருக்கிறத சொல்கிறேன்.
கண்டிப்பா முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு வந்து எதில் செய்யலாம் அப்படின்றத கவனமா செஞ்சா வந்து சரியான வழியில போகும் அப்படின்றத சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதியா இருந்த டொனால்ட் ட்ரம்ப் மேலே வந்து கொலை முயற்சி சார். ஸோ ஒரு ஜனாதிபதி மேலேயே கொலை முயற்சி அப்படிங்கும்போது மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா இருக்கு. ஸோ அவருக்கே அந்த நிலைமை அப்படின்னா சாமானிய மக்களோட நிலை என்ன சார்?
இது வந்து அரசியல் தாழ்ப்புணர்ச்சி. அரசியல் இருக்கவங்களுக்கு வந்து அவர் வரக்கூடாது, சில செய்யக்கூடாது, சில குரூப்புகள் அந்த மாதிரியான ஒரு செயல்களை செய்யக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அது அரசியல் தாழ்ப்புணர்ச்சி. எதுக்கும் மக்களுக்கும் ஒன்றையும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அந்த நிலையில் ஆனால் அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் சில இடத்துல சுற்றினே தான் இருக்காங்க, சில ஸ்கூலில், வளாகத்தில் அந்த மாதிரி நிலைமைகள் மாற்றுறதுக்கு அங்கே சில வழிகள் முறைகள், சிலது வந்து நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுறது, சில ஆளுங்களை கூப்பிட்டு வழிமுறைகளாக இருக்கவங்கள அவங்களுக்கு சில செயல்முறைகளை நம்ம இப்படி தான் இருக்கோம், இந்த அஃபெக்ஷன் இருக்குது, இதை நம்மளோட பிள்ளைகள் இப்படி தான் இருக்காங்க அப்படின்னு காட்டக்கூடிய நிலைமைகளை அவங்க போட்டாங்கன்னா அது மாறக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதாவது அன்பு செயலில் தான் அதை மாற்ற முடியும். ஆனால் இது வந்து ஒரு தாழ்ப்புணர்ச்சி. ஸோ அரசியல் தாழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறதுல யாராலையும் எதை பண்ண முடியாது. அதே நேரத்தில் அவருடைய நிலை மாறும். ரெண்டாவது, அவர் வரக்கூடிய நிலைமை வந்தால் தான் அந்த அமெரிக்காவுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ரெண்டாவது, அவர் வரக்கூடிய நிலைமையும் இருக்குது. அப்படி வந்தால் அவர் வந்து இந்தியாவுக்கும் சப்போர்ட் பண்ணுவார், அதர் கண்ட்ரியும் சப்போர்ட் பண்ணுவார், முஸ்லீம்ஸ் கண்ட்ரிக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கான வழிமுறைகள் அவர் செய்வார். ஏன்னா அவர் பிஸ்னஸ் மேன். ஸோ ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஒரு ஆள், ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய ஆள். ஸோ அது பிஸ்னஸ் மேனாக இருக்கார். ஸோ அவருக்கு வரக்கூடிய நிலைமை அவருக்கு வரணும். அங்கே வந்து நிறைய அந்த வழிகள் முறைகள் ஏற்பட்டுன்னு இருக்காங்க. அதுக்கான நிறைய வாய்ப்புகள் அவருக்கு இருக்குது. அப்படி வந்தால் நிறைய செய்யக்கூடிய நிலைமைகள் இருக்குன்றதை சொல்கிறேன்.
மறுபடியும் வந்து அமெரிக்க அதிபரை வந்து டொனால்ட் ட்ரம்ப் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம் சார். தொடர்ந்து நம்ம அடுத்த ஆன்மீக கேள்விகளுக்கு போயிடலாம் சார். இப்போ ஆடி மாசம் வந்து தொடங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஆடி மாதம் பத்தி கொஞ்சம் பேசணும். ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்புகள் பத்தியும் ஆடி அமாவாசை சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது இந்த ஆடி மாதம், இந்த ஆடி மாதம் வந்து கோடை முடிஞ்சு கோடையோட வெயில் தாக்கத்துலேருந்து வெளியே வர சொல்ல நமக்கு இந்த ஆடி துவங்கும். இந்த ஆடி துவங்குற நேரத்தில் காஸ்மிக்கோட எனர்ஜி வந்து கொஞ்சம் இந்த நெகட்டிவ் எனர்ஜியாக மாறும். இந்த எனர்ஜி மாறக்கூடிய நிலைமையில தான் இந்த ஆடி மாதத்தை. இந்த ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் நார்த்தில் இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நார்த்தில் 4 மாதத்துக்கு அவங்க வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த 4 மாதத்துக்கு எந்த பிஸ்னஸும் வழி பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் இந்த 4 மாதத்தில் எல்லா தெய்வ வழிபாடும் வரும். ஸோ ஆடி மாதத்தில் நம்ம ஆடி மாதத்தில் லக்ஷ்மி பூஜை, லக்ஷ்மி நோன்பு ஏற்பட்டு, அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி ஏற்பட்டு, அதுக்கப்புறம் நம்ம 10 நாள் வந்து நம்மளோட வழிமுறைகள் பண்ணி அதுக்கப்புறம் தீபாவளி வரும். ஸோ இந்த தீபாவளி வரைக்கும் 4 மாதமே அவங்களுக்கு வந்து சதுர் மாதம். அந்த சதுர் மாதம் வந்து அவங்க பார்த்திங்கன்னா நார்த்தில் வந்து எந்த தெய்வம், ஏன்னா தெய்வம் கண் மூடக்கூடிய நிலைமை. ஸோ தெய்வம் வந்து பலம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைமை இந்த ஆடி மாதத்தில் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் தெய்வம் பலம் இல்லைன்னு கிடையாது, அந்த எனர்ஜியோட லெவல் வந்து குறையும். அந்த எனர்ஜியோட லெவல் குறையிறதுனால தான் ஒவ்வொரு ஏரியாலும் ஒவ்வொரு இடத்துலையும் தெய்வ வழிபாடு பண்ணி அந்த தெய்வ வழிபாட்டுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா இந்த காஸ்மிக்கோட எனர்ஜி வந்து கொஞ்சம் மாற சொல்ல இந்த நோய்கள் உருவாகும். ஏன்னா இந்த வெயிலோட தன்மை பூமியில் குறைய சொல்ல மழை படுறப்போ அதில் ஏற்படக்கூடிய அந்த நிலையாக இருக்க அந்த சூட்டுத்தன்மை, அந்த நிலையாக இருக்கக்கூடிய அந்த ஏரோட தன்மை நமக்கு மாறுது. அப்போது அது மூலிமா நோய்கள் பரவும். இப்போ நம்ம சொன்னோம் டெங்கு காய்ச்சல் அந்த வழிமுறைகள். ஸோ அந்த மாதிரியா மழைகள் இருக்க சொல்ல மக்கள் கவனத்தோடு இருக்கிறதுனால தான் இந்த ஆடி மாதத்தை கவனத்தமாக நம்ம பூஜை முறைகளாக செய்கிறோம். நான்வெஜ் எடுக்க மாட்டாங்க, சில வீட்டில் வழிகள் பண்ணுவோம். அது இல்லாமல் முக்கியமாக ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கில் தான் நாற்று நடுறது, நாற்று வழி பண்ணுறது, வீட்டில் பொருட்கள் வாங்குறது, ஒரு வழிமுறையாக செய்கிறது. அது இல்லாமல் கல்யாணம் ஆனவங்க தனியாக பிரித்து வைக்கிறது. அது காரணம் இந்த ஆடி மாதத்தில் கர்ப்பமாயிட்டா சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும். அந்த சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் வெயிலில் தாக்கம் தாங்காது அப்படின்றதுனால தான் இந்த ஆடியை ஒரு மெயினாக வச்சுருக்காங்க. இது இல்லாமல் நமக்கு வந்து பித்திருக்கள். ஸோ பித்திருக்கள் வந்து தாகம் தீர்க்கணும். பித்திருக்களோட தாகம், அதாவது ஒரு அகால மரணம் இறந்துருக்காங்க, அது இல்லாமல் ஒரு திருப்தி இல்லாமல் இருக்காங்க, ஒரு வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள், பிரச்சனையே தீரல, எந்த விஷயங்கள் போனாலும் வரமாட்டேங்குது. ரெண்டாவது கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, வயசாகிடுச்சு, 30 32 வயசாகிடுச்சு, எங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்க வரமில்ல, வராங்க பார்க்குறாங்க, பொண்ணை பார்க்குறாங்க, பொண்ணு நல்லா இருக்கு, ஆனால் பார்த்துட்டு போகிறாங்க, யாருமே ஒரு விடையே கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்கிறப்போ இந்த பித்திருக்கு தர்ப்பணம் பண்ணுறது ஆடிய மாதத்தில் முன்னோருக்கு வந்து முக்கியமாக நம்ம தர்ப்பணம் பண்ண சொல்ல ஒரு நல்ல மாற்றங்களை அது ஏற்றுக்கப்படுது. ஏன்னா காஸ்மிக் நாலேஜ் எனர்ஜி அந்த நிலையில் போய் மேலே ஏற்றுக்கப்படுறப்போ அந்த வீட்டோட சுபிட்சங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். அதே நேரத்தில் ஆடி மாதத்தில் சுத்தமாக வச்சுக்கிறது, வேப்பலை வீட்டில் வந்து சொருவது, அதே நேரத்தில் வந்து அந்த வீட்டோட வழிமுறைகள்லாம் சுத்தமாக்கி நிலையாக வச்சுக்கிறப்போ அவங்களுக்கு நன்மைகள் பயக்கும். அதுதான் இந்த ஆடி மாதத்தோட முக்கியமான ஒரு நிலை. அதனால் இந்த ஆடி மாதம் முழுதுமே எல்லா ஊர்லேயுமே கோயிலில் ஒரு பெயிண்ட் அடித்து வழி பண்ணி அந்த சுத்தமாக்குவாங்க. இறைவன் வந்து கண் முழிக்கக்கூடிய தன்மை வேணும்னு சொல்கிறதுக்கோசரம் இது செய்யக்கூடிய தன்மை. அதனால் கண் முழினா கண் இல்லை, நிலைப்பாடு இல்லாமல் இருக்கும். அந்த நிலைப்பாடு திரும்ப நம்ம உருவாக்குறதுக்கு மக்கள் செய்யக்கூடியது தான் இந்த ஆடி மாதம்ன்றதை சொல்கிறேன்.
சார், அதே மாதிரி வந்து ஆடி வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவே சிறப்பான ஒண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அது இப்போ வரைக்குமே அந்த வெள்ளிக்கிழமை அப்போ கோவிலுக்கு போகிறதா இருக்கட்டும், வீடுகளில் வந்து
ஆமாம், எல்லா பெண்களும் போவாங்க, ஆடி வெள்ளி விரதம் இருப்பாங்க. அதுக்கான வழி அதான் சொன்னேன். அந்த ஒரு மாதமாகவே இந்த தெய்வத்தோட வழிபாடுகள் சில உடல் வலிமைப்படுத்திக்கிறது. ஸோ அந்த விரதம் இருக்கிறது நிறைய பேருக்கு தப்பு இல்லை, உடமையை வலிமைப்படுத்துது, உடலை சுத்தமாக்குறது. ஸோ ஒரு பொருள் உள்ளே இருக்க கழிவெல்லாம் வெளியே இருக்குது. எப்படி வீட்டோட சுத்தம் பண்ணுறோமோ அது மாதிரி உடல் நிலையில் இருக்கக்கூடிய கழிவை வெளியே எடுக்குது. அந்த கழிவெல்லாம் சுத்தமாக சொல்ல நம்ம அதனால தான் இந்த நான்வெஜ் சாப்பிடாம வெள்ளிக்கிழமையான விரதம் இருந்து வழி பண்ணி அந்த விரதம் இருக்கிறதுனால அவ்வளோ பலன் கிடைக்கும்.
ஓகே சார், ரொம்பவே சிறப்பாக வந்து ஆடி வெள்ளிக்கிழமை பற்றியும் ஆடி அமாவாசை பற்றியும் ஆடி மாதத்தினோட மொத்த சிறப்பு பற்றியுமே ரொம்பவே சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே ரொம்பவே வழக்கம் போல ரொம்ப தெளிவான பதில்கள் கொடுத்தீங்க சார். ரொம்பவே நன்றி.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான குறைசில் இன்னும் நிறைய இருக்குது அகஸ்தியர் சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.